ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana கிச்சன். நான் தான் உங்கள் சங்கீதா. இந்த வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பொன்மொழி ஒன்று சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதினா சட்னி எப்படி செய்யலான்றது தான் இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். கடாயில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். புதினா சட்னிக்கு எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றினா நல்லாயிருக்கும், ரெண்டு நாள் கூட கெட்டு போகாத இருக்கும். ஸோ எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. புதினா வந்து இது மாதிரி நல்லா அலசிட்டு நல்லா வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். ஸோ புதினா வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். இது மாதிரி நல்லா வதங்கி எப்படி சுருங்கி வந்துருக்கு பாருங்கள். ஸோ இது மாதிரி வந்து நல்லா வதக்கிக்கணும். இது கூடவே வந்து மூணு காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து புதினா வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஸோ அதனால் மிளகாய் வந்து நான் மூணு தான் போட்டிருக்கேன். பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டை போடுறேன். நீங்கள் புதினா வந்து அதிகமாக எடுத்துக்கினீங்கன்னா இந்த பொருள் எல்லாமே அதிகமாக சேர்த்துக்குங்க. ஸோ இது மாதிரி நல்லா வதக்கியாச்சு. வதங்கி எப்படி சுருங்கி வந்துருக்கு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன் தேவையான அளவுக்கு. அதையே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இது மாதிரி வந்து வதங்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வதங்கியிருக்குன்னு.
இந்த டைமில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த புதினா வந்து வேறு பிளேட்டில் மாற்றிடணும். நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டு நான் பாருங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவு புளியை வந்து நான் வடிகட்டி வச்சுருக்கேன் கரைச்சி. ஸோ அதே கடாயில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கால் டீஸ்பூன் வந்து நான் கடுகு ஆட் பண்ணுறேன். கால் டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த கலவையை வந்து நம்ம இதில் கரைச்சி வச்சு தான் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இது மாதிரி வந்து கிளறி விட்டுக்கணும். ஸோ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே இதை செய்யணும். இதில் வந்து நான் அந்த புளி தண்ணியை ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையே நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். அரைச்சி வச்ச புதினா கூட இது மாதிரி வந்து புளியை வந்து ஊற்றி நல்லா இது மாதிரி வந்து கலக்கி விட்டுக்கணும். ஸோ ஒரு தட்டை போட்டு நம்ம ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். ஒரு டூ மினிட்ஸ் ஆகட்டும். சிம்மிலே வச்சுட்டு பண்ணுங்கள். இடையில இடையில இது மாதிரி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. கொதித்து அந்த எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு ட்ரையாக வர வரைக்கும் நம்ம வந்து இது மாதிரி இடையில இடையில திறந்து பார்த்து கலக்கி விட்டுட்டே இருக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒன் மினிட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ட்ரையாக இருக்குது. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளியே வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டான புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து சாதத்து கூடவும் நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். இட்லி தோசை கூடவும் தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.